போடுங்க சார். சார் போடுங்க சார். அதுல இருக்கு பாருங்கம்மா. அதுதான் ஆ எடுத்துருவாங்க.
போட்டாச்சுங்களா?
இல்லை, சீல் போடல சார்.
போடல, சீல் போடல.
இந்த இந்த சீல்
சரி சரி. நூற்றி ஐம்பத்தி நாலு.
க்ளோஸ் பண்ணிடுங்க. அது இல்லைங்க, அதுக்காக அது போடுறது.
ம் சரி, ஓகே.
சரிம்மா, இருக்கா?
சூடாகல,
கொஞ்சம் இது போட்டு விடுங்க, சீல் பண்ணிட்டு.
சூடாகல.
சீக்கிரம் ஆயிடுச்சு. சரி, இது மேலே கொஞ்சம் சைன் பண்ணுங்க சார். பண்ணி சார் சைன் பண்ணுங்க. நீங்க போறீங்களா சார்?
பத்தாம் நம்பர் ரூட்டில் வரல.
ஏஜென்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
உள்ள போங்க, உள்ள போங்க,
உள்ள போலாம், போலாம்.
போனா போனா உள்ள போனானே.
போட்டு காட்டினா அங்க பாருங்க. நான் நான் ஓட்டு போட்டு கை காட்டினா அப்புறமா விரலோட போடு, ஓட்டு போடுவாங்க. லைட் எரியலாம் பாருங்க, லைட் எரியலையா?
நீங்க பிரஸ் பண்ணீங்களா?
நான் பிரஸ் பண்ணேன்.
அதுக்கெல்லாம் பிரச்சனை க்ளோஸ் பண்ணுங்க. இன்வாலிட் வருது சார், இன்வாலிட் வருது சார்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். இங்கே டான் பாஸ்கோவில் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் பூத்தில் மிஷின் ஒர்க் ஆகுதுங்க சார், இப்போ ஸ்டக் ஆகுது. ஆ ஆ
இது பாருங்க, இது எங்கன்னு.
தெரியல சார். ஆ சரி சரி சரி. ஆ சார், நான் அஞ்சரைலேருந்து மூவிங்கில் இருக்கிறேன். ஆ ஆமாம், அங்கே தான் இருக்கேன். ஆ okay okay okay.
நான் வந்து பார்த்துன்னு தான் போனேங்க. கரெக்டாக தான் ஜீரோ ஜீரோ தான் காட்டுது எல்லாமே.
நூற்றி ஐம்பத்தாயிரம் சொல்கிறாங்க. ம் அங்கேயும் வேலை செய்யுது. நூற்றி ஐம்பத்தாயிரம் வேலை அங்கேயும். ஆ வேலை செய்யல, அங்கேயும் பார்த்துருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டு.
சார் ஜான்சன் சார் இப்படி வந்துருங்க.
ஆமாம் சார், அங்கே தான் வந்து ரிலீஸ் சார், எல்லாரும் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்க. உட்காந்துருக்காங்க எல்லாரும் இருக்காங்க. சார் தகவல் சொல்கிறேன் சார். இதுதான் வந்து நியூஸ். இது வந்து யார் யாருக்கோ தகவல் சொல்லணும், யார் யாருக்கிட்ட தகவல் சொல்லணும்?
இருங்க இருங்க, நீங்கள் செக் பண்ணிங்க சார். எடுக்கக்கூடாது சார், இருங்க சார். முடிச்சுட்டு வேணா எடுத்துக்கங்க சார். இல்லைன்னா நீங்கள் ஆன்ல இருக்கும்போது எடுத்துக்கங்க சார். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க? நான் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வேணாம், இப்படி வந்துருங்க.
அது எடுக்கக்கூடாது சார்.
இல்லை இல்லை, கம்பார்ட்மெண்ட்டுக்கு வேணாம், இப்படி வந்துருங்க.
அது ஏப்பா உங்களுக்கு தெரியாதப்பா உங்களுக்கு?
கேமரால என்டர் ஆகுது, இப்படி வந்துருங்க. உங்க கேமரா எடுங்க, வேணாம்னு சொல்ல.
அது எடுக்கக்கூடாதுப்பா.
கம்பார்ட்மெண்ட்
இப்படி வாப்பா. இது போய் என்ன ஃபால்ட்டு?
நான் மிஷின் தள்ளிட போறீங்கன்னா மிஷின் தள்ளிட இப்படி வாங்க, கேபிள் ஒரு அளவோட எடுத்துக்கங்க.
மிஷின் வந்து இது சார்.
இது ஒரு பெரிய இதுவாகிட்டு போகுது. நீங்க ஒண்ணுமே இல்லை சார். சார் கேபிள் இருக்கு, இப்படி வந்துருங்க. அங்க இல்ல இல்ல, கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடாது, வேற ஒண்ணும் இல்லை சார். உங்களோட ஒர்க்கை பண்ணுங்க, நாங்க வேணாம்னு சொல்ல.
கரெக்டு, நீங்க பேசுறது கரெக்டு. நாங்க உங்களை தப்புன்னு சொல்ல. நீங்க பேசுறது வந்து எப்படி இருக்குது பாருங்க.
நீங்க பண்றது கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க சார்.
ஏப்பா இவ்வளோ நாள் இருந்துருங்க, எல்லாம் புது ஆளா வந்து
இப்ப அது
சரிண்ணா.
அது இது நம்ம சிஸ்டத்துக்கு ஒரு மரியாதை
அம்மா சொல்றேன், திருப்பி அங்கேயே போறீங்க. கேபிள் தள்ளிட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண சார். அவங்க தான் டெக்னிக்கல், அவங்கள வர சொல்லிட்டு என்ன பண்ண போறீங்க?
நீங்க கொஞ்சம் சைடுல வந்துருங்க சார்.
இதுதான் என்ன ஒர்க்கு நடக்கும்போது கொஞ்சம் விடுங்க. உங்க ஒர்க் எடுக்க மாட்டேன்றீங்களே,
வேலை செய்யாத போது எடுத்தோம்ல, இப்ப எடுத்து என்ன பண்ண
இப்ப எடுத்து என்ன பண்ண போறீங்க? அதை அது ஒரு பெரிய இஷ்யூ பண்ண உங்களுக்கு அவ்வளவுதான் சார்.
வேலை செய்யும் போது முன்னாடி வந்து நின்ட்டீங்க.
சார் அதுக்காக தான் சார் வந்திருக்கோம் நாங்க. அதுக்காக தான் சார் வந்திருக்கோம் நாங்க.
இல்ல சார், இப்ப சரி செய்யப்பட்டு
எப்படி போட முடியும்?
இருக்கிற எடுத்துக்கிட்டீங்களா சார்?
அது கூட வச்சிருந்தோம். நீங்க புது இல்ல பரவாயில்ல, நீங்க ஒட்டல அது.
ஒட்டை ஒட்டி
இல்ல இல்லம்மா, அதை வச்சுட்டு அது மேல சொல்லுங்க.
கிளியர் வரலன்னு தான் சார் ப்ராப்ளம். ஏன் வர்றாங்க சார்?
பரவாயில்ல, இல்லைம்மா, ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதுதான் செக் பண்ணி பண்ணுங்கன்னு முதல்ல சொல்றேன்.
செக் பண்ணிட்டேன் நைட்டு காலையில தான் சார் செக் பண்ணேன். காலையில் மானிட்டர் நல்லா தான் சார்
இப்போ பாருங்க, அந்த டைமோட முடிச்சிருந்தோம்னா எல்லாருக்கும் யூஸ் ஆயிருக்கும். விடுங்க, பரவாயில்ல. அது மேலெல்லாம் நம்ம அதெல்லாம் யாருக்கும் சொல்ல முடியாது சார். சூழ்நிலை அவ்வளோதான் சார்.
ஆயிடுச்சு
வைமா வைமா வைமா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா. அப்படியே வைங்க,
மேடம், கிளியர் ஆயிடுச்சுங்க மேடம், கிளியர் ஆயிடுச்சு மேடம். மேடம் இன்னும் ஃபினிஷ் ஆகலைங்க மேடம். ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் தான் மேடம் உங்களுக்கு நான் சொல்லலான்றது. இப்போ தான் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க மேடம். முடிஞ்சிருச்சு மேடம். ஃபுல்லானதுக்கப்புறம் சொல்கிறேன். ஆ சொல்லிடுங்க மேடம். அதான் ஜோனல் ஆஃபீஸ் எல்லாம் ஒட்டிட்டு இருக்காங்க, கிளியர் ஆயிடுச்சு சொல்லிடுங்க மேடம். ஆ
இங்கே ஆரம்பிச்சு
ஒரு பக்கம் போதுங்களா சார்?
அட்ரஸ் டேக் ஒன்று கொடுங்க. அட்ரஸ் டேக் ஒன்று கொடுங்க.
இங்கே எழுதி வச்சிருக்கேன் சார்.
அது கட்டுமா போல் ஸ்டார்ட் பண்ணி.
ஆ ஸ்டாப் சார். அதை கட்டிடுங்க, அப்புறமா சீல் வச்சுக்கோங்க.
நிறைய பேர் நிற்கிறாங்க.
இல்லை இல்லைம்மா, ஆன்ல தான் இருக்கு. இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. ஆன்ல தான் இருக்கு, அமைதியா இருங்க. போகலாம் சார். அதில் லைவ் பாருங்க சார். பாக்ஸில் உங்கள் நம்பர் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கணுமா?
வா வாங்க
இருங்க இருங்க இருங்க.
சார். அது வெளியே வந்து வெளியே வந்து
இல்லை இல்லை, அவர் ஓகே, கம்ப்ளீட். நெக்ஸ்ட் ஆள் வாங்க சார்.
சார் வாங்க.
சார் நீங்கள் அங்கே நின்னுடுங்க சார். முடிச்சு எடுத்துட்டீங்களா? இன்னும் நான் அதை முடிச்சுங்க.
அவர் உள்ளே வரக்கூடாது பண்ணா என்ன அப்படி தள்ளுறாங்க Hello
காமிச்சிட்டியாப்பா? கை காமிச்சிருப்பா. கை காமிச்சிருங்க. ஆ okay sir. ஆ okay sir. இல்லை இல்லை வந்து
ஏப்பா கொஞ்சம் சொல்லி கூட்டின்னு போங்க.
நான் ஒரே நிமிஷம் காமிச்சிட்டு வந்துடலாம். அங்கே நில்லாம், அவ்வளோதான் சார். எடுக்கிறவங்க எடுத்துட்டு வந்துருங்க சார். ஐயா, அவங்க நான் ஒன்றுமே சொல்லிக்கிறேன், நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? நான் வீடியோ சொல்லிட்டு இருக்கேன் அவங்களுக்கு.
ஏ எழுநூத்தி எழுபத்தஞ்சு யாருங்க?
போட்டோ எடுக்கிறாங்க, லேடிஸ் போட்டுருக்காங்க. ஒண்ணு இல்லை,
நூத்தி நாற்பத்தி ஒன்பது.
ஓகேனா போங்க, அடையாளம் பண்ணுங்க. நீங்க வேற ஏமா தப்பா நினைச்சீங்க. நானு அடையாளம் அப்படிங்கிறதுனால வேணாம். அவங்க எல்லாமே ஓட்டு போடுவாங்க.
இங்கேருந்து ஏறா, கிட்ட போய் என்ன பண்ண
வை க- வரல வைக்கிற மாதிரி ஃபோனில் போக முடியாதுண்ணா.
வழி விட்றா டேய் வரேன்.
அவங்க தான் சம்பத் வைஃப் தானே அவங்க?
சார் சார் சார்
கை கட்டுங்க சார். அப்படியே வரும் சார். சார் சார் அது வருது.
இதுக்கு முன்னாடி போனவர் யாரு?
மேடம்,
மேடம் ஒரு நிமிஷம் வாங்க. மேடம் ஒரு நிமிஷம். சைன் சரி,
நான் ஒன்றும் பண்ணலையா? வேலை செய்ய படம்.
அம்மா நம்பர் சொல்லுப்பா. டபுள் செவனுங்களா?
மேடம் கேட்குறேன். இல்லை, பண்ண ப்ரெஸ் பண்ணலாமா கேட்குறாங்க. ஆ லேட்டாக. ஆ மேடம், அப்படியே இருங்க மேடம். மேடம் மேடம் அப்படியே பாருங்க.
வந்து போனால்
ரெண்டு.
அறுநூத்தி பத்தொன்பது. அறுநூத்தி பத்தொன்பது.
ஒரு ஓட்டு போடு அங்கே தான் ப்ராப்ளம் வந்து சார். அது சரியாக ஆஃப் பண்ண.
Allow more persons to come inside. Why is the process slow?
இல்லை, அரை மணி நேரம் வேலை செய்யலைங்க. மிஷின் ஒர்க் பண்ணல சார்.
மிஷின் ஒர்க் ஆகல, இப்போதான் ஒர்க் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், மிஷின் ஒர்க் பண்ணல சார். மொத்தம் problem.
Allow more persons to come inside.
நானூத்தி ஐம்பத்தி ஏழு.
You are the V L O. See, there is some problem. They are unable to cast their vote because they have got their I card and their uh, most probably their booths have been shifted to somewhere. So check out the other booths, nearby booths. And if his uh, number, his name figures in any other booth, tell him to go there.
Hello, phone என்ன?
At least your name should figure in the voter list. Then you can do. Most probably your name.
யார் போட்டு யாரு கண்டா வர அடிக்கிற?
எந்த பூத்து ராஜ்?
ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு.
ஐநூத்தி பதினாறுங்க சார்.
இல்லை இல்லை.
Sir வணக்கம் சார்.
Five sixty eight five six eight.
Sir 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 sir
கட்டு கட்டு உள்ள போறேன்.
எங்க போறேன் சார்? எப்படி சார் எப்படி சார்? மெதுவா, மெதுவா, மெதுவா. சார் அப்படியே உள்ள போயிருங்க சார். ஏ இங்கே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே இல்லைங்கப்பா, உள்ள போகாதீங்க. ஏன் இடிக்கிற? சும்மா இப்போ பின்னாடி வேணாம், ரொம்ப முன்னா தள்ளாத, முன்ன தள்ளாத, ஒயிடு வரல
அண்ணா கொஞ்சம் இல்லைங்கண்ணா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கண்ணா.
சார். வரும் சார், பாருங்க சார்.
அண்ணா விரல காட்டுங்கண்ணா.
போட்டு போட்டுட்டு போட்டுட்டோம் போட்டுட்டோம் இருங்க.
அண்ணா போட்டுட்டு விரல காட்டுங்கண்ணா.
இல்லை இல்லை, முடிஞ்சிட்டோம் முடிஞ்சிட்டோம், இருங்க. அப்படியே இருங்க, அமைதியாக டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
எந்த என்ன வருதுன்னே தெரியல, நீ தான் அண்ணா கை காட்டுண்ணா.
இரு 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 போட்டுட்டான். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார். சார் இங்கே பாருங்க சார். சார் அமைச்சர் சார், வரல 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 காட்டுங்க சார். சார் ஒரு நிமிஷம். ஆ சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சார் சார் இங்கே சார் சார் இங்கே இங்கே சார் இங்கே பாருங்க சார். சார் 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 ஒரு நிமிஷம் சார் இங்கே.
பைத்தியக்காரன்.
Thank you sir, thank you sir.
வேட்பாளர் வேட்பாளர் வேட்பாளர்.
மோட்டம் சார் அப்படியே ஒரு நிமிஷம்.
சார் சார் இப்படி போட்டு இப்படி வந்து சார்.
சார் ஒரு நிமிஷம்.
தேர்தல்
திமுகவுக்கு வாய்ப்பு எப்படி இருக்கு?
சத்தி, நான் உன் கேமரா கொஞ்சம் பின்னாடி எடுத்துன்னு.
காலையிலிருந்து தமிழகத்தின் எட்டு திக்கிலிருந்தும் தொடர்பு கொண்டு பேசினேன். பலரும் என்னோடு தொடர்பு கொண்டார்கள். காலையில் எங்கள் தலைவரும் பார்த்து சொன்னார்கள். இங்கு எப்படி அரக்கோணம் அண்ட் வேலூர் இந்திய கூட்டணிக்கு பிரகாசமாக தெரிகிறதோ அப்படித்தான் நாற்பது தொகுதிகளிலும் தெரிவதாக ஆங்காங்கு இருக்கிற நண்பர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது. முதல் வெற்றி இதுதான் தரும். நிச்சயமாக மத்தியில் ஒரு மாற்றம் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு.
மேகதாது அணை கட்டுறதுக்கு இந்தியா கூட்டணி வந்தால் நாங்கள் கட்டுவோம், அது தமிழக அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்காங்க, ஒப்புதல் தந்து அப்படின்றாங்க. அது உண்மையா?
இது
நீதிமன்றத்துல கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் சொல்றாரு.
அவ்வளோ பெரியவர் அவ்வளோ தவறான செய்தி சொல்லக்கூடாது. நாங்கள் இது குறித்து பல்வேறு வழக்குகளை நாங்கள் போட்டிருக்கிறோம். மேகதாது கட்டக்கூடாது என்பது ஏதோ அவர்களுடைய தயவுதாட்சியத்துக்காக அல்ல, அது தமிழ்நாட்டினுடைய உரிமை. தமிழகத்துக்கு தண்ணீர் வருகிற பகுதியை மறிக்கிறது.
அதில் தமிழகத்துக்கு வருகிற தண்ணீரை தேக்கி நாங்கள் தருகிறோம் என்கிறார்கள். அது நடவாத காரியம். அங்கே நாங்கள் பெங்களூருக்கு தண்ணி எடுக்கிறோம், அந்த ஊருக்கு எடுக்கிறோம்னு சொல்வார்களே தவிர நடக்காது. இது குறித்து நான் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இந்த இலாக்காவை பார்த்திருக்கிறேன். எனவே இந்த செய்திகள் எனக்கு சாதாரணமாக தெரிகிறது. நண்பர் சிவகுமாருக்கு புதிதாக வந்திருக்கிறார், ஒரு புது வேகம் இருப்பதை நான் உணர்கிறேன்.
சார், கூட்டணி கட்சியில இருந்துட்டு அவங்க அஹ், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது திமுக சொல்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
எந்த அணியில் இருந்தாலும், தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வயிறு வேறு வேறு தான்.
அதே போல சிவகுமார் குறிப்பிட்டு ஒன்று சொல்லியிருக்காரு, மத்தியில் இந்திய கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக அமையும், அப்படி அமையும் பட்சத்தில் முதல் வேலையாக நாங்கள் மேகதாதுவை தான் கட்டுவோம், நான் நீர்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதே மேகதாது அணையை கட்டுறதா என்னோட தலையாய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ஏய், கேமரா கொஞ்சம் பின்னாடி இருக்குங்க.
நான் அந்த மாதிரி வசனம் தான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகேவா? போதும்.
அந்த வயதை நான் கடந்து விட்டேன். அவர் பேசட்டும். யார் வந்தாலும் அவருக்கு என்ன இந்திய கூட்டணி வந்தால் அதில் அவருக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அந்த உரிமை எங்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர் கட்டிவிடுவேன் என்று சொல்லு. அந்த மக்களை தேர்தல் நேரத்தில் ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லுகிறார். அப்படித்தான் இருக்கிறார்.
சார், எத்தனாவது முறையா நீங்க வாக்களிச்சிருக்கீங்க சார்? வாக்காளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
வாக்காளர்களுக்கு ஒழுங்கா வந்து வாக்கு மட்டும் போட்டால் போதும்.
இந்தியா கூட்டணி வந்து எத்தனை இடங்கள் சார் வரும்?
சார், எழு
எனக்கு அதெல்லாம் தெரியாது, மெஜாரிட்டி வரும்.
ஐயா
மேகதாது அணையினால தமிழ்நாட்டுக்கும் பயன் இருக்குன்ட்டு டி கே சிவகுமார் சொல்றாரு.
எப்படி சார் இருக்கு? எனக்கு வர வழியில ஏதாச்சும் கல்யாணம் எனக்கு வர தண்ணியை நிறுத்தி வச்சுக்கிட்டு நான் விடுறேன்னு சொன்னால் எங்க இப்போ இருக்கிறதே விடுறதில்லை அவங்க.
பின்னாடி லோகோ வரணும் இல்லை இங்கே.
இந்த இந்துக்கியா காவேரி கபிலிருந்து தண்ணி நமக்கு கொடுக்க வேண்டிய தண்ணி வர்றதில்லை. இது இன்னொரு அணை போட்டு அதுலேருந்து விடுவோம்னா என்ன அர்த்தம்?
சார், சுதந்திரம் ஆயிருந்து எழுபத்தஞ்சு வருஷம் மேல ஆச்சு. இன்னும் பல கிராமங்களுக்கு வந்து ரோடு கூட போட முடியாத மலை கிராமங்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு ஓட்டுப்பட்டியெல்லாம் வந்து குதிரை மேலையும் அந்த மாதிரி படகுலையும் கொண்டு போற நிலைமை தான் இங்க தமிழ்நாட்டுல கூட அந்த மாதிரி தான் இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அது நியாயமாக பார்த்தா வருத்தப்பட வேண்டிய செய்தி தான். காரணம், இந்தியா ஒரு பெரிய நாடு. அந்த நாட்டில் பல்வேறு மூலை முடுக்குகள் இருக்கிறது. அதில் இப்படிப்பட்ட இடங்கள் விட்டு விடுவது அங்கே இருக்கிற மக்கள் நான் டிவியில் கூட சில நேரங்களில் பார்க்கிறேன். இந்த மலையில் வாழும் கிராமங்கள் அவங்க ஹில் ஸ்டேஷன்லேயே வாழுறாங்க. ரோடும் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. பிறந்து வளர்ந்ததெல்லாம் அந்த நான்கு மரங்களுக்கு அடியே வாழ்ந்து மடிகிறாங்க. இதெல்லாம் அதை பார்க்கும்போது மனம் உறுத்தல் தான் இருக்கிறது.
தேர்தல் தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட்டு இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
இந்தியா முழுவதும் இந்தியா
தேர்தல் ஆணையம் இப்போ செயல்பாடு எப்படி இருக்கு? நடுநிலை.
எப்பவுமே சரியா இருக்காது. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இருக்கு.
இந்தியா முழுவதும் நதி நதிநீர் இணைப்பு நான் கண்டு செஞ்சே ஆகும்னு சொல்லிட்டு சொல்லி பத்து வருஷம் ஆச்சுங்க பிஜேபி. நதிநீர் இணைப்பு எப்போ சாத்தியமாகும்? காங்கிரஸ் வந்து ஆகுமா?
யார் வந்தாலும் அதை முயற்சி எடுக்கணும். பேசுகிறாங்க, அதோட சரி. ஒரு மீட்டிங் போடுவாங்க, திடீர்னு முடிவாங்க, எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு போகிறாங்க, அப்படி போயிடும். அதனால் நாம் அதுக்கு ரெடி. ஏன்னா நமக்கு தண்ணி வேணும். நாம் அவங்க தான் அவருக்கு பிரச்சனமாக இருக்காங்க.
இந்த கோதாவரி பாலாறு இணைப்புக்கு சாத்தியம் உண்டா சார்? அது
கொண்டு அது மத்திய சர்க்கார் தான் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும்.
சார், நீங்க ஒரு இந்திய அளவில் மிக மூத்த அரசியல்வாதியா இப்போ இருக்கிறீங்க. நீங்க சீட்டுலையும் ஓட்டு போட்டிருப்பீங்க, மிஷின்லையும் ஓட்டு போட்டிருப்பீங்க. இன்னைய தேதிக்கு அந்த மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறை வேணுன்றாங்க இல்லையா சார்? ஒரு மூத்த அரசியல்வாதியா ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸை பார்த்து எது சார் நீங்க வேணுன்றீங்க?
இல்லை, அதெல்லாம் வந்ததுன்னா மறுபடியும் பெரிய பிரச்சனை. இதுதான் முறையாக இருக்கிறதுல.
சார், இன்னைக்கே நிறைய பக்கம் மிஷின் கோளாறு பிரச்சனைகள்லாம் இருக்கு.
தமிழ்நாட்டில் ஒரு பதினேழு மாவட்டத்தில் ரிப்பேர் ஆகிருக்கு.
இதை விட ஒரு நல்ல முறை இப்போ இருக்கிறதுல இல்லை. ஆகையினால இனிமேல் பார்த்தா வந்து.